சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெகவில் இணையும் அதிமுகவின் 3 முக்கிய புள்ளிகள் யார் யார், திடீர் பதறும் எடப்பாடி பழனிசாமி, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மிக முக்கியமான காணொலி என்பதால் காணொலியை தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அஇஅதிமுகவில் நிறைய வந்து உட்கட்சி பூசல் வந்து போயிட்டுருக்கு. இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இதை பயன்படுத்தி மற்ற கட்சிகள் இவர்களை அழைத்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா உட்கட்சி பூசல் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருப்பதன் காரணமாக அந்த கருத்து வேறுபாடை பயன்படுத்தி கொண்டு நம்ம பக்கம் இழுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அண்ணன் செங்கோட்டையன் அண்ணனுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அங்கே நீக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த பக்கம் தவெகவிற்கு வந்து இணைந்து விட்டார். சரிங்களா, தவெகவுக்கு வந்து இணைந்து விட்டது நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்களுக்கு பலமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு கூடுதல் பலத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சர், 50 ஆண்டு காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் வந்து இருந்த ஒரு பேர். அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட அனுபவம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோபிச்செட்டிப்பாளையத்தை அவர் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவும் அவருக்கு இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு தான் இது கூடுதல் பலம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அரசியல் வட்டாரங்களை வந்து பேசப்பட்டு வருகிறது. அதாவது செங்கோட்டையனுக்கு அடுத்த கட்டமாக நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எடப்பாடி மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணிக்கு இவர்கள் வர உள்ளதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சீட்டு தராதவங்க, கட்சியில் வந்து செயல்படாதவங்க மீதுலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிருப்தியில் இருக்கிறாராம். அதனால் பார்த்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து தவெகவுக்கு இழுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீக்கப்பட்ட, முதலில் நீக்கப்பட்ட OPS உட்பட அவருடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சிலர் இருக்கிறார்கள். அவரும் தவெகவுக்கு வர உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து vijay கட்சியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இவர்கள்லாம் கட்டாயம் இணைந்தார்கள் என்றால் vijay அவர்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இப்போ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு vijay பக்கம் கிடையாது. அதுதான் உண்மை. அதிமுக மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி. இதில் வந்து அண்ணன் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சொல்லிட்டு இருக்காரு, இரண்டே கட்சிகளுக்கு நடுவில் தான் போட்டி. ஒன்று TVK, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது கிடையாது. அதிமுக மற்றும் பார்த்தீங்கன்னா திமுக இடையே தான் போட்டி, சரிங்களா? அதனால் நம்ம இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருவேளை vijay பக்கம் இணைந்தால் கூடுதல் தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா கட்சி வலுவாக ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் வெற்றி பெறுவாரா 2026 அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சர்வேல பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான தகவல் தான் வெளியாக இருக்குது. இது தொடர்பாக நம்ம இன்னும் கூடுதல் வீடியோவை பார்ப்போம். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ், வைத்தியலிங்கம் இவர்கள்லாம் வந்து கட்சியில் இணைந்தால் vijay அவர்களுக்கு பலமாக இருக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.